வணக்கம், welcome to think before. Chennai Vasigal Sangam, Madras Native Association இந்த தலைப்பிலிருந்து ஒரு மதிப்பெண் வினாவிடைகள் மற்றும் மெயின் எக்ஸாம்ஸ்க்கு descriptive type ஷார்ட்டாக எப்படி எழுதுறது, இந்த டாப்பிக்கில் பொறுத்தளவில் எப்படி எழுதுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முதல் கேள்வி ஃபார் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், சென்னை வாசிகள் சங்கத்தை உருவாக்குவதற்கு உந்துதல் அளித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. லட்சுமி நரசு. சென்னை வாசிகள் சங்கம் தனது குறைகளை எங்கே முன்வைத்தது? இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் முன் வச்சிருக்காங்க. இவ்வமைப்பு தனது முதல் மனுவை முதல் மனுவை எப்போது சமர்ப்பித்தது? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பரில் வந்து முதல் மனுவை சமர்ப்பிச்சிருக்காங்க. அடுத்த கேள்வி, ரயத்துவாரி மற்றும் ஜமீன்தாரி முறைகள் எதை பாதித்தனன்னு கேட்டிருக்காங்க. வேளாண் வர்க்கத்தினரை கடும் துன்பங்களுக்கு உள்ளாக்கின. வேளாண் வர்க்கத்தினர் வந்து கடும் துன்பங்களுக்கு உள்ளாக்கின. ஐந்தாவது கேள்வி, விவசாயிகளை விடுவிக்க வேண்டியது என்னவென்று இவ்வமைப்பு வலியுறுத்தியது? அதாவது சென்னை வாசிகள் சங்கம் விவசாயிகளை விடுவிக்க வேண்டும் என்று எதை வலியுறுத்தியிருக்கான்னு கேட்டிருக்காங்க. பண்டைய கிராம முறையை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது கேள்வி, நீதித்துறையின் செயல்பாடுகளில் இருந்த குறைபாடு. முக்கியமான கேள்வி, நீதித்துறையின் செயல்பாடுகளில் இருந்த குறைபாடு. இது நீதித்துறை, இது நீதிபதிகள், ஞாபகம் வச்சுங்க. ஸோ நீதித்துறையில் வந்து என்னென்ன குறைபாடு இருந்திருக்குன்னா தாமதம், சிக்கல்கள், திறமையின்மை. நீதிபதிகள் நியமனத்தில் குறைபாடாக சுட்டிக்காட்டப்பட்டது எதுனா நீதித்துறை அறிவும் வட்டார மொழி திறமையும் மதிப்பீடு மதிப்பீடு செய்யப்படாதது. அடுத்து எட்டாவது கேள்வி, கல்விக்கூடங்களுக்கு அரசின் நிதி மா நிதி மாற்றத்தை எது எதிர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மானிய உதவி திட்டத்தின் கீழ் சமய பரப்பு நிறுவனங்களுக்கு நிதி மாற்றம். அடுத்து சென்னை வாசிகள் சங்கத்தின் மனு முதல் மனு எப்போது விவாதிக்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று மார்ச். அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, ஹெச்டி செய்மோர் இந்தியாவிற்கு எப்போது வந்தார்? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று அக்டோபரில் வந்திருக்காரு. சென்னை வாசிகள் சங்கத்தின் முதல் மனுவை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று மார்ச்சில் விசாரணை பண்ணியிருக்காங்க. பட்டய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று என்ன சொல்லுதுன்னா, இந்திய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி தொடர அனுமதிப்பதற்காக இந்த பட்டய சட்டம் வந்து இயல்பாக்கப்பட்டது. அடுத்து முக்கியமான கேள்வி, இரண்டாவது மனுவை எத்தனை நபர்கள் கையெழுத்திட்டனர்? பதினான்காயிரம் நபர்கள் வந்து கையெழுத்திட்டிருக்காங்க. இவ்வமைப்பின் ஆயுள் காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று. எந்த ஆண்டு முடிந்ததுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் முடிஞ்சிருச்சு.
அடுத்து இவ்வமைப்பின் எந்த எல்லைக்குள் செயல்பட்டது? இவ்வமைப்பு வந்து அதாவது Chennai Vasigal Sangam எந்த அமைப்புக்குள் செயல்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. எல்லைக்குள், சென்னை மாகாண எல்லைக்குள் மட்டும்தான் இது செயல்பட்டது. எல்லாருக்கும் தெரிஞ்சது, செல்வந்த நில உடைமையாளர்களின் எண்ணத்தின்படி இந்த அமைப்பின் போராட்டங்கள் நடந்தன. இவ்வமைப்பின் முக்கிய குறைபாடு என்னன்னா தேசிய அளவிலான அரசியல் அமைப்பாக இல்லாதது தான் இதில் இந்த அமைப்போட முக்கிய குறைபாடு. அரசியல் அமைப்பாக இல்லை. இந்த அந்த இடைவெளியை வந்து எந்த அமைப்பு நிறுவியது? இந்திய தேசிய காங்கிரஸ். அடுத்து கஜுலா லட்சுமி நரசு எந்த நகரத்தின் முக்கிய வணிகராக இருந்தார்? சென்னை. பத்தொன்பதாவது கேள்வி, இங்கிலாந்து பாராளுமன்றம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று பட்டய சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன் எதை விவாதித்தது? இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியை பற்றி விவாதிச்சிருக்காங்க. முன்னாடி பார்த்தாச்சு. ரைத்துவாரி பண்டைய கிராம முறையை மீட்டெடுக்க வேண்டுமென வலியுறுத்திய அமைப்பு முக்கியமான கேள்வி Chennai Vasigal Sangam. ஸோ கொஸ்டின்ஸ் எந்த மாதிரினாலும் மாற்றி கேட்கலாம். அடுத்து மானிய உதவி திட்டத்தின் கீழ் அரசின் நிதி மாறுபாடு எதற்காக எதிர்க்கப்பட்டது? சமய கல்விக்கூடங்களுக்கு. இருபத்தி மூன்றாவது கேள்வி பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஹெச்டி சைமோர் வந்து இந்தியாவிற்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று அக்டோபரில் வந்து வருகை தந்தார். அவர் எந்த அமைப்பின் தலைவர்னு கேட்டிருக்காங்க. இந்திய சீர்திருத்த கழகம் இந்த அமைப்போட தலைவர் அவர். ஹெச்டி சைமோர் பார்வையிட்ட அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி. ஹெச்டி சைமோர் பார்வையிட்ட முக்கிய இடங்கள் குண்டூர், கடலூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், திருநெல்வேலி. இருபத்தைந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று பட்டய சட்டம் இந்தியாவில் ஆங்கில ஆட்சியை எதற்காக அனுமதித்தது? கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி தொடர ஆங்கிலேய ஆட்சியை அனுமதி அனுமதித்தது இந்தியாவில். சென்னை வாசிகள் சங்கத்தின் ஆயுள் காலம் பார்த்தாச்சு நம்ம ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று செல்வந்த இது பார்த்தாச்சு. அடுத்த கேள்வியும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து ஃபார் மெயின் எக்ஸாம்ஸுக்கு descriptive டைப்பில் எழுத சொன்னாங்கன்னா இந்த டாபிக் பொறுத்து எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக பார்ப்போம். அமைப்பின் உருவாக்கம் மற்றும் நோக்கம் தலை போட்டுக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தாறில் வந்து சென்னை மாகாண நில உடைமை வணிக வர்க்கத்தினரால் இந்த அமைப்பு தொடங்கப்பட்டது. மக்களை ஒருங்கிணைத்து கம்பெனியின் நிர்வாக குறைகளை எடுத்துரைப்பதற்கான முதல் அரசியல் முயற்சி. கஜுலு லட்சுமி நரசு அமைப்பின் உருவாக்கத்திற்கு உந்து சக்தியாக இருந்தார். அமைப்பு மற்றும் உருவாக்கம் நோக்கம் அதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்த டாபிக்கு நீங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பர் மனுவின் முக்கிய அம்சங்கள்னு சொல்லி போட்டு ரைத்துவாரி மற்றும் ஜமீன்தாரி முறைகள் விவசாயிகளை துன்புறுத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டது. பண்டைய கிராம முறை மீட்பு தேவை என இந்த அமைப்பு வலியுறுத்தப்பட்டது.
நீதித்துறை தாமதம், சிக்கல்கள், நியமனத்தில் வட்டார மொழி திறமை திறமை மதிப்பீடு இல்லாமை போன்ற குறைகள். அதாவது நம்ம ஒன் ஒன்லைனர் கொஸ்டின்ஸில் பார்த்தோம்னா அதே தான் நம்ம இங்கே அப்படியே எழுத போகிறோம். சமயப்பரப்பு கல்விக்கூடங்களுக்கு அரசு நிதி வழங்கல் எதிர்க்கப்பட்டது. அடுத்து நீங்கள் போட வேண்டிய டாபிக் அரசியல் ஈடுபாடும் சீர்திருத்த முயற்சிகளும் போட்டு மனு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று மார்ச்சில் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் வந்து விவாதிக்கப்பட்டது. ஹெச்டி செய்மோர் அக்டோபரில் தமிழ்நாட்டில் பல இடங்களை ஆய்வு செய்தார். பல இடங்களை சாரி பார்வையிட்டார். அது குண்டூர், கடலூர் குண்டூர் கடலூர், சேலம், திருச்சி, திருச்சிராப்பள்ளி இந்த இடங்களை ஆய்வு செய்தார். இரண்டாவது மனு மற்றும் போராட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹெட்டிங் போட்டு மகாராணியாரின் நேரடி ஆட்சி கோரி போராட்டம் நடத்தப்பட்டது. பதினான்காயிரம் நபர்களின் கையெழுத்துடன் இரண்டாவது மனு அனுப்பப்பட்டது. அடுத்து தாக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி தாக்கம் பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் லட்சுமி நரசு லட்சுமி நரசு இயற்கை எழுதினார். முக்கியமான பாயிண்ட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறில் இயற்கை எழுதினார். இந்த அமைப்பு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் கலைந்தது. ஸோ பெரிய சாதனைகள் இல்லாவிட்டாலும் இந்தியர்கள் ஒருங்கிணைந்த அரசியல் முயற்சியின் தொடக்கமாக அமைந்தது இந்த அமைப்பு. சென்னை மாகாண எல்லைக்குள் மட்டுமே செயல்படுத்தப்பட்டது. செல்வந்த நில உடைமையாளர்களின் பார்வையை பிரதிநிதித்துவப்படுத்தியது. அனைத்து சமூக பிரிவுகளின் குறை குறைகளை வந்து பிரதிபலிக்கலை. இந்த அமைப்பில் வந்து குறையை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடைவெளியை இந்திய தேசிய காங்கிரஸ் நிரப்பியது. ஸோ ஷார்ட்டாக எழுதி descriptive type நீங்கள் எழுதிக்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய சப்போர்ட்ஸை பொறுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நன்றி.